அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியாக உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை மறந்துடாம சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்றதோட உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை மறந்துடாம பதிவு செய்யுங்க. இது எல்லாமே இந்த காணொலியுடைய தரத்தை உயர்த்த உதவும். உறவுகளே, விஜயை கோமாளியாக்கிய இஸ்லாமிய இமாம் யார்? அந்த இமாமு எந்த சம்பவம், எங்க இந்த சம்பவம் அரங்கேறிச்சு, எதனால விஜய் கோமாளியானார், இத பத்தி எல்லாம் தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொலியின் கருத்திற்குள் செல்வோம். நேற்றைய தினம் 7/3/2025 அன்று தவெக சார்பாக ஒரு நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை, அதாவது இஃப்தார் நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சாங்க. இந்த நிகழ்ச்சியில தாங்க இந்த கூத்து ஒரு நாடகம் மாதிரி அரங்கேறி முடிஞ்சிருக்கு. இஸ்லாம் குறித்தான ஒரு நன்மதிப்பு அதுல பாலடிக்கப்பட்டிருக்கு. இஸ்லாமிய மார்க்க இமாம்கள் குறித்தான ஒரு பார்வை மிகப்பெரிய மோசமான நிலைக்கு ஏற்படுத்தியிருக்கு. இந்த இஃப்தார் நிகழ்ச்சி நடந்ததுல நாம சில கேள்விகளை விஜயை நோக்கி வைப்போம். முதல்ல நடிகர் விஜய் அவர்களே, தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் அவர்களே, நீங்க இஸ்லாமியர்களுடைய ஆதரவை பெருக்கிறதுக்கு, அவர்கள்ட்ட உங்க மேல ஒரு நன்மதிப்பை ஏற்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி செய்யறதுல எந்த தப்புமே இல்லை. இதை ஏற்கனவே பல கட்சி தலைவர்கள் இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சிருக்காங்க. இஸ்லாமியர்களை தன் பக்கம் ஆதரவு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த நினைப்புல இந்த குல்லாவை கவுக்கிறது, இந்த கஞ்சியை குடிக்கிற வேலை, இதையெல்லாம் இவர்கள் இந்த நாடகத்தை தொடர்ச்சியா இந்த தமிழ்நாட்டுல அரங்கேற்றி இருக்காங்க. இதையும் தொடர்ச்சியா இந்த இஸ்லாமிய சமூகம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. இதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதை தான் இப்ப நீங்களும் செஞ்சிருக்கீங்க. அதனால உங்க மேல எந்த குற்றமும் இல்லை. என்னன்னா கூடுதலா நீங்க இன்னும் கொஞ்சம் போய் அதுல தொழுகையை நிறைவேற்றிருக்கீங்க. அவ்வளவுதான் இதற்கு முன்னாடி நடந்த சம்பவங்களுக்கும் நேற்றைய தினம் அரங்கேறின இந்த சம்பவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் இது ஒண்ணுதான். அவர்கள்லாம் தொப்பி போட்டு நோன்பு கஞ்சியை உறிஞ்சு உறிஞ்சு குடிச்சு ஒரு போட்டோ எடுத்து முதல் பக்கத்துல அந்த பத்திரிகையில நியூஸ் ஆக்குவாங்க. நீங்க கொஞ்சம் உச்சத்துக்கு போய் அந்த வரிசையில நின்று தொழுகையை நிறைவேற்றிருக்கீங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். உங்களை நோக்கிய கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நோன்பு திறக்கிறதுக்காக ஒரு இஃப்தார் நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக ஒரு பள்ளிவாசலுக்கு போறீங்க. அங்க இஸ்லாமிய சமூகத்தின்பால் உங்கள் மீது ஒரு நன்மதிப்பு ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறீங்க. ஆனா ரொம்ப காலமா உங்க மேல ஒரு குற்றம் சுமத்தி இருக்காங்கல்ல, ஏற்கனவே நீங்க திரைத்துறையில சினிமாவுல நடிச்சுக்கிட்டு இருக்கும் போது இந்த இஸ்லாமிய சமூகம் குறித்தான உங்க பார்வை என்னன்னு பல பேர் கேட்டு ஓஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா நீங்க தொடர்ச்சியா உங்களுடைய திரைப்படத்துல இந்த சமூகத்தை ஒரு குற்றவியல் சமூகமாவே நீங்க அரங்கேத்துனீங்க, இந்த மக்களுக்கு அடையாளப்படுத்தினீங்க. அதுல மிக முக்கியமான உதாரணமான படங்கள் இந்த பீஸ்ட், துப்பாக்கி போன்ற படங்கள்ல முழுமையா இஸ்லாமிய சமூகத்தை தீவிரவாத சமூகமாகவே பொது சமூகத்தை நீங்க அறிமுகப்படுத்துனீங்களா இல்லையா? அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல மிஸ்டர் விஜய். நீங்க அது சம்பந்தமான உங்க பார்வையை சொல்லணும்ல. நான் சினிமாவுல ஒரு நடிகனா தெரியாம நடிச்சிட்டேன், மன்னிச்சுக்கங்க. இந்த கேள்வியைத்தான் தொடர்ச்சியா உங்க மேல இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் இதை ஆரம்பத்திலிருந்து உங்க குற்றமா வைக்கிறார். கட்சியை துவங்குறது பெரிய விஷயம் இல்ல, இந்த கட்சியில இஸ்லாமியர்களை இணைக்கிறது பெரிய விஷயம் இல்ல. ஆனா இதுல எல்லாம் முன்னோட்டமாக இந்த இஸ்லாமிய சமூகம் குறித்தான நீங்கள் சுமத்தின அந்த குற்றங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி ஒரு மன்னிப்பை கேட்டுருங்களேன். அந்த மன்னிப்பை கேட்கறதுக்கு உங்களுக்கு ஏன் மனம் வர மாட்டேங்குது? அதையெல்லாம் தாண்டி பள்ளிவாசல்கள்ல போய் இந்த நோன்பு கஞ்சியை குடிச்சு அன்றைய அந்த தொழுகையும் நிறைவேற்றி இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிற நீங்க இந்த சமூகத்துக்கு பொதுவெளியில கேளுங்க மிஸ்டர் விஜய், நான் செஞ்சது தவறுதான், ஏற்கனவே என்னுடைய படங்கள்ல இந்த சமூகத்தை குற்ற சமூகமாக நான் முன்னிறுத்துறதுக்கு உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இது தெரியாம நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்கறதுல உங்களுக்கு என்ன ஈகோ இருக்கு? உங்களை நோக்கிய இந்த கேள்வியும் இந்த குற்றச்சாட்டும் உங்கள் மீது இஸ்லாமிய சமூகத்திற்கு தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கு. முதல்ல அதை தயவு செஞ்சு கிளியரன்ஸ் பண்ணுங்க. இப்ப நீங்க கேட்கலாம், இஸ்லாமிய சமூகத்திட்ட தொடர்ச்சியான இந்த குற்றச்சாட்டு இருக்குன்னா ஒரு இமாமே கூட்டி கொண்டு வந்து பள்ளிவாசல்ல உட்கார வச்சு இந்த நிகழ்ச்சியை எப்படி நடத்துனாங்க? இப்ப அதுக்கு வர்றேன், அந்த இமாமுக்கு தான் இப்ப வர்றேன். இந்த மக்கா மஸ்ஜிதுடைய இமாமு இந்த மன்சூர் காஷிப் இருக்கார்ல, அவர் தான் இந்த நிகழ்ச்சியை மிக முக்கியமாக தலைமை தாங்கி நடத்துறாரு. இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியை அவர் தாங்க நடத்துறாரு. சராசரி ஒரு அடிப்படை ஒரு இமாமுக்கு தெரிய வேண்டாமா? சமூக நல்லிணக்கம் மத நல்லிணக்கம் அப்படிங்கிற பேர்ல நீங்க எதை வேணாலும் அரங்கேற்றுவீங்களா ஒரு பள்ளிவாசல்ல வச்சு? இந்த மார்க்கம் உங்களுக்கு அதைத்தான் சொல்லி கொடுத்திருக்கா? இஸ்லாமிய மார்க்கம் சமூக நல்லிணக்கம் குறித்து உங்களுக்கு விளக்குற விஷயம் இதுதானா? அது அடிப்படையிலே சொல்லுது, உங்க மார்க்கம் உங்களுக்கு, அவங்க மார்க்கம் அவங்களுக்கு. இவ்வளவு தெளிவா சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துல ஒரு உச்சபட்ச நடிகரை, ஒரு கட்சியின் தலைவரை பள்ளிவாசலுக்குள்ள கொண்டு வந்து இவ்வளவு பெரிய கோமாளித்தனமான ஒரு வேலையை செஞ்சு வைக்கிறீங்களே, இத மார்க்கம் உங்களுக்கு கத்து கொடுத்திருக்கா? மத நல்லிணக்கம் சமூக நல்லிணக்கம் அப்படின்னு சொன்னா முருகன் கோவில்ல போய் ஒரு முஸ்லீம் மொட்டை அடிக்கிறதும் அல்லது அங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்தை பஞ்சாமிரதத்தை அந்த பிரசாதங்களை சாப்பிடுறதும், அதே போல ஒரு ஹிந்து பள்ளிவாசல்ல வந்து நோன்பு கஞ்சி குடிக்கிறதும் தொழுகிறதும் இதுவா சமூக நல்லிணக்கம்? இதுவா மத நல்லிணக்கம்? இது உண்மையிலேயே இந்த மத நல்லிணக்கத்தை இஸ்லாம் இப்படித்தான் நமக்கு போதிக்குதா? உண்மையான மத நல்லிணக்கம் உண்மையான சமூக நல்லிணக்கம் அப்படிங்கிறது அவர்களுடைய மத சடங்குகளை அவர்கள் செய்கிறத நம்ம அனுமதிக்கிறதும், நாம் செய்கிறத நம்முடைய மார்க்க மத சடங்குகளை இஸ்லாமியுடைய மத சடங்குகளை செய்கிறத அவர்கள் அனுமதிக்கிறதும், இருவர்களுக்கும் உண்டான சகிப்புத்தன்மை தான் உண்மையான மத நல்லிணக்கங்கிறத ஒரு இமாம் நீங்களே புரிஞ்சுக்கலன்னா நீங்க எப்படி மத நல்லிணக்கத்தை பத்தி மத்தவங்களுக்கு பாடம் எடுப்பீங்க? தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய அழைத்து கொண்டு வந்து பள்ளிக்குள்ள வந்து இவ்வளவு சித்திரவதை, இவ்வளவு கோமாளித்தனம் நீங்க பண்றதுக்கு பதில இந்த மார்க்கம் குறித்தான தெளிவுபடுத்தலை அவருக்கு தெளிவுபடுத்தி இருக்கலாம். இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய சமூக மக்கள் அவருடைய வாழ்க்கை நெறிமுறை, வழிமுறை இதையெல்லாம் நீங்க அவர்களுக்கு தெளிவுபடுத்தி அவர்கிட்ட இருக்கக்கூடிய தவறான பார்வையிலிருந்து விலக்கி, இஸ்லாமியர்கள் இப்படித்தான், அவர்கள் அமைதியை விரும்புறவங்க, அவர்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதை விரும்புபவர்கள், எப்பொழுதுமே அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதை விரும்புபவர்கள், இப்படியெல்லாம் சொல்லி கொடுத்து அந்த தலைவரை ஒரு நடிகரை நீங்க உள்ள கொண்டு வந்து உட்கார வச்சு இந்த இஃப்தார் நிகழ்ச்சியை நடத்தி இருந்தாலே அது சிறப்பா இருந்திருக்கும். அதற்கு நேர் மாறா அவரை கூட்டிட்டு வந்து உள்ள பள்ளிக்குள்ள வந்து ஒரு குல்லாவை அவருக்கு கவுத்து விட்டு எல்லாரோடையும் சேர்த்து பள்ளிவாசல்ல அவரை நிக்க வச்சு அவரை தொழுகைனா என்ன, அது விஷயம்னா என்ன, இஸ்லாமியர்கள் எப்படி செய்வாங்கன்னு எதையுமே சொல்லி கொடுக்காம அவரை தொழுகைக்கு உட்படுத்தி, அது மட்டும் இல்லாம நோன்பு திறக்குறோங்கிற பேர்ல அவரை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு நீங்க லாயிலாக இல்லல்லா முகமது ரசூல்லா என்ற திரு கலிமாவை சொல்லி கொடுக்குறீங்களே, நான் சொல்றதை எல்லாரும் சொல்லுங்கன்னு சொல்லி அதை விஜயும் வாயளவுல சொல்றதையும் நான் பார்த்தேன். இப்படி சொல்ல வைக்கிறீங்களே, அதற்கான தார்மீக அர்த்தம் என்ன? இது எவ்வளவு பெரிய வார்த்தை, இஸ்லாத்துடைய எவ்வளவு மிக முக்கியமான வார்த்தை அப்படிங்கிறத பத்தி அவருக்கு தெளிவுபடுத்தாம அதை அந்த இடத்துல உட்கார வச்சு அதையும் சொல்லி கொடுத்து அவரை சொல்றதுக்கு வற்புறுத்துறீங்களே, இது இஸ்லாமா? இந்த மார்க்கம் உங்களுக்கு இப்படித்தான் சொல்லி கொடுக்குதா? இஸ்லாம் என்ற மார்க்கமே வற்புறுத்தலுக்கு உட்பட்டதா? எங்கேயாவது யாரையாவது அதை நிர்பந்தப்படுத்தி இருக்கா? இது நிர்பந்தத்திற்கு இடமில்லாத ஒரு மார்க்கம் அப்படிங்கிறத அழகா தெளிவுபடுத்துறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு அல்வா மாதிரி கையில கிடைச்சும் இவ்வளவு பெரிய நிர்பந்தத்தை ஒரு கட்சியின் தலைவருக்கு, ஒரு நடிகருக்கு நீங்க ஏற்படுத்தி அதை தமிழ்நாடு முழுக்க பார்க்க வச்சுட்டீங்களேங்க. உண்மையான சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கத்தை நீங்க தெளிவுபடுத்தணும்னு ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா, அந்த இடத்துல மக்களுக்கு விஜய் வாயால சொல்ல வைக்கணும்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, அந்த இடத்துல மிக அற்புதமாக ரெண்டே ரெண்டு வார்த்தையை மட்டும் அவர் சொல்லியிருக்கலாம். இந்த குல்லாவை கவுக்க வேணாம், இந்த நோன்பு கஞ்சியை குடிக்க வேணாம், இவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் தொழுக வேணாம். ரெண்டே வார்த்தை, இஸ்லாம் என்பதே பிறர் நலம் நாடுவதுதான், பிற மக்களுக்கு நன்மை செய்வதுதான், உலகம் முழுவதும் அன்பை விதைக்கக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாம். இது போன்ற அழகிய வார்த்தைகளை அந்த இடத்துல விஜய வச்சு நீங்க சொல்ல வச்சிருந்தீங்கன்னா, அத்தோட இன்னொரு வார்த்தையை நீங்க அவரை சொல்ல வச்சிருக்கலாம். இதுவரை நான் சினிமா துறையில் இருக்கும் பொழுது இந்த மார்க்கம் குறித்தும் இந்த மார்க்கத்தை சார்ந்த மக்கள் குறித்தும் நான் நினைத்த நினைப்புகள் எல்லாமே தவறு. இந்த இடத்துல அதற்கு நான் பகிரங்கமாக மனம் உருகி மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்ல வச்சிருந்தீங்கன்னு சொன்னா, உண்மையிலேயே தமிழ்நாடு முழுவதும் இந்த இடத்துல விஜய வச்சு இந்த விஷயத்த சொல்ல வச்சதுக்காகவே இந்த இஸ்லாமிய சமூகம் உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கும். ஆனா அதற்கு நேர் மாறா ஒரு நடிகருங்கிற உச்சத்தை நீங்களே தலையில தூக்கி வச்சு ஒரு பள்ளி வாயில்ல என்னென்னலாம் செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் செஞ்சு அரங்கேத்தி அனாச்சாரத்தின் உச்சத்தையே நீங்க நடத்தி முடிச்சிருக்கீங்க. அதை தாண்டி இஸ்லாமிய மார்க்கம் குறித்தும் இந்த இஸ்லாமிய மக்கள் குறித்தும் உலக அளவுல ஒரு பார்வை இருக்குங்க. அந்த பார்வை என்ன தெரியுமா? இங்க ஆண்டியானாலும் அரசனானாலும் ஒரே இடம்தான், சமநிலைதான். இங்க சகோதரத்துவமும் சமநிலையும் தான் இந்த மார்க்கத்துல ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி உலகம் முழுக்க புரிஞ்சு வச்சிருக்காங்க. குறிப்பா சவுதி அரேபியாவுல இது போன்ற பல காணொலி காட்சிகள் மக்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டு அதிசயப்பட்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மன்னர் அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாளுக்கு பின்னாடி நின்று தொழுகிறதையும், சமபந்தியில சமமா உட்கார்ந்து உணவு அருந்துறதையும், எந்த இடத்துலையும் யாரையும் விட யாரும் உயர்ந்தவர் இல்ல, அடிமையை விட ஒரு அரசன் உயர்ந்தவன் இல்ல அப்படிங்கிறத சவுதி அரேபியா போன்ற அரேபிய நாடுகள்ல உதாரணமா காமிச்சு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காணொலி தான் இங்க பகிரங்கமாக பரவலாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அந்த இடத்துல வச்சு நீங்க விஜய்க்கு ஒரு மன்னர் அளவுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து இரண்டு வரிசைகளை விஜய முன்னாடி நிப்பாட்டி அங்க தொழுகக்கூடிய காட்சியையும் பார்க்க முடியுது. அதற்கு பின்னால ஒரு வேலி அமைச்சு மிகப்பெரிய இடைவெளிக்கு பிறகு அங்க பின்னாடி உள்ள மக்களை வச்சு தொழுகை நடத்துறீங்க. ஏன்னா ஏற்கனவே விஜய்க்கு Y+ பாதுகாப்பு இருக்கிறனால அவரை விட்டு அந்த பாதுகாப்புல இருக்கக்கூடிய அந்த வீரர்கள் எங்கேயும் போக முடியாது. ஆக அவர்களுக்கு அந்த பாதுகாப்பையும் உட்படுத்த வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருந்தனாலதான் ரெண்டு வரிசையில அவரை நிறுத்திட்டு மிகப்பெரிய இடைவெளி விட்டு மத்த மக்களை தொழுக வச்சிருக்கீங்க. இதெல்லாம் முதல்ல இஸ்லாத்துல அனுமதி இருக்கா? உங்களுக்கு தான் தெரியும்ல, அவருக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கு, இதை தாண்டி இது போன்ற காரியங்கள் செய்ய முடியாதுன்னா அதை விட்டுருக்க வேண்டியதானே. இவ்வளவு நிர்பந்தப்படுத்தி அவரை தொழுக வைக்கணுமா நீங்க? அந்த இடத்துல எல்லாத்தையும் தாண்டி எல்லோரோடும் சமமாக வரிசையில நிக்க வச்சு நீங்க தொழுக வச்சிருந்தீங்கன்னு சொன்னா இஸ்லாம் நமக்கு கற்பிச்சு கொடுத்த அந்த சகோதரத்துவம் சமநிலையை நீங்க உலகத்துக்கு எடுத்து காமிச்சிருக்கலாமே. அந்த வாய்ப்பையும் நீங்க பறி கொடுக்குறீங்க. இதையெல்லாம் தாண்டி உச்சபட்ச நகைச்சுவை, அவ்வளவு கேலி கூத்தாக்கிருக்கீங்க இந்த மார்க்கத்தை. பிரார்த்தனைங்கிற பேர்ல விஜய கொண்டாந்து பக்கத்துல உட்கார வச்சுட்டு இந்த இமாம் கேட்கிறாருங்க, இந்த மன்சூர் காசிபி என்ன ஓதுனாரு என்ன படிச்சாருன்னே நம்மளால புரிய முடியல. அவர் கேட்கிறாரு, இறைவா இதோ என் பக்கத்துல தளபதி விஜய் உட்கார்ந்து இருக்காரு, விஜய் வந்திருக்கிறாரு, அதனால எங்க பாவத்தெல்லாம் மன்னிச்சிரு, அவருடைய பாவத்தை எல்லாம் மன்னிச்சிரு, எங்களுடைய நன்மையெல்லாம் ஏத்துக்க, எங்க நோன்பையெல்லாம் ஏத்துக்க. இப்படி ஒரு இமாம் கேட்கிறீங்களே, ஒரு குறைந்தபட்ச மார்க்க அறிவாது உங்களுக்கு வேண்டாமா? இந்த தளபதி விஜய்ங்கிறவரு அல்ல இறைவனிடத்துல மிகப்பெரிய உச்சபட்ச அங்கீகாரம் பெற்றவர் அவரு. எங்க சவுதியில பிரார்த்தனை மன்னர் பக்கத்துல உட்கார்ந்து இருப்பாரு, அந்த நாட்டுடைய அரசர் அருகில உட்கார்ந்து இருப்பாரு. அங்க எங்கேயாவது அந்த பிரார்த்தனை செய்யற இமாம், இறைவா இதோ எங்க பக்கத்துல இந்த நாட்டுடைய மன்னர் உட்கார்ந்து இருக்காரு, அதனால எங்க பாவத்துல மன்னிச்சிரு, எங்க நோன்பையெல்லாம் ஏத்துக்குன்னு எங்கேயாவது கேள்விப்பட்ட வரலாறு இருக்கா? எவ்வளவு பெரிய கேலி கூத்த நீங்க அரங்கேற்றி வைக்கிறீங்க. இஸ்லாத்தினுடைய உச்சபட்ச அழகியலே, அதிசயமே, அற்புதமே என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களை ஆட்சி செய்யக்கூடிய மன்னருக்கும் அதே நிலைதான், அந்த மன்னருடைய கட்டுப்பாட்டில் வாழக்கூடிய மக்களுக்கும் இறைவனிடத்தில் ஒரே நிலைதான். இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியே வந்தாலும் முதல்ல வந்தா முதல் வரிசை, இறுதியில வந்தா கடைசி வரிசை தான். அவருக்கு துணி விரிச்சு கூட தொழுக முடியாம தரையில நின்று தொழுத வரலாறுலாம் இருக்குங்க. இப்படி சிறப்பு பெற்ற இந்த மார்க்கத்தை செதைச்சு சின்ன பின்னமாக்கி இருக்கீங்க நீங்க இஃப்தார் நிகழ்ச்சிங்கிற பேர்ல. இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் நடைபெற்ற கோமாளித்தனங்களுக்கும் மிகப்பெரிய பிழைகளுக்கும் ஒரு பொழுதும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் பொறுப்பேற்க மாட்டார். ஆனால் மாறாக அனைத்தையும் தெரிந்த, அனைத்தையும் புரிந்த, இஸ்லாம் என்ற மார்க்கம் இப்படிப்பட்டதல்ல என்பதை விளங்கிய ஒரு இமாமே இதை முன்னின்று நடத்தியதுதான் கண்டனத்திற்குரியது, தண்டனைக்குரியது. உச்சபட்ச நடிகரை, ஒரு அரசியல் கட்சி தலைவரை காக்கா பிடிப்பதற்கும் காலை பிடிப்பதற்கும் மார்க்கத்தை பயன்படுத்தும் இது போன்ற நபர்களை மக்கள் முன் அடையாளப்படுத்துவது நமது கடமை. அதை தொடர்ந்து செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.